Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
My dear செல்லக்குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் பக்தி கதைகள் கேட்கறதுக்காக வந்துட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே, ஜாலியாக இருக்கீங்களா? நான் வழக்கமாக கேட்பேனே, எஸ், ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்களா? அப்பா அம்மா சொன்ன பேச்சை கேட்குறீங்களா? ஸோ என்னோட சூப்பரான குட்டீஸுக்கு நானும் பக்தி கதைகளில் ராமாயணம் யுத்த காண்டம் சொல்கிறதுக்காக வந்துட்டேன். கூடவே உங்களோட சேர்ந்து பார்க்குற பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? ஆனால் அதுக்கு முன்னாடி எஸ், இன்னைக்கு சண்டே, நம்ம குட்டீஸில் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்க? கை தூக்குங்க. உங்கள் எல்லோருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நம்முடைய சாய் டிவியின் சார்பாக. ஓகே, பக்தி கதைகள்னு சொன்னேன், ராமாயணம்னு சொன்னேன். அதில் யுத்த காண்டம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நேத்திக்கு எதில் முடிச்சேன் ஞாபகம் இருக்கா? சொல்லட்டுமா? இந்திரஜித் வந்து ஆகாயத்துல மேகத்துல மறைஞ்சிருந்து தாக்குறான் இல்லையா? பல அம்புகளை விடுறான். அந்த அம்புகளில் வந்து எப்படி பண்றான் அவன்? பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டு விடுறான் இல்லையா? பிரம்மாஸ்திரத்தை விட்டு அதன் மூலமாக பலரையும் சாச்சிடுறான். எல்லாரும் கீழே விழுந்துடுறாங்க, இன்க்ளூடிங் ராமர் அண்ட் லக்ஷ்மணர். ராமர் லக்ஷ்மணர் என்ன சொல்றாங்க? நாம இதுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. நாம இதில் கட்டுப்பட்டுட்டோம்னாக்க மற்றவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ராமர் சொன்ன உடனே லக்ஷ்மணரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அக்செப்ட் பண்ணிட்டு என்ன ஆயிடுறது? இப்போ அங்கிருந்து மேலிருந்து மறைந்திருந்து தாக்குகிறான் இந்திரஜித். அப்படி தாக்கும் பொழுது கீழே இருக்கக்கூடிய வானரர்களுக்கு எங்கிருந்து அவன் விடுறான் அப்படின்னு தெரியல. ஆனா அம்பு மட்டும் மேலிருந்து டப் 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 டப்புன்னு வந்துட்டே இருக்கு. அப்படி வரக்கூடிய அம்புகள் வந்து இப்பொழுது ஸ்ரீராமர் மேலும் லக்ஷ்மணர் மீதும் படுறது. பட்டதுனால பிரம்மாஸ்திரத்தை அந்த வில்லுல வச்சு அம்புல வச்சு அனுப்புறதுனால அவர்கள் இருவரும் மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாங்க. மூர்ச்சி ஆயிடுனாக்கா அன்கான்சியஸாக ஆயிடுறாங்க. அவங்க பேசலை, செயல்படலை, எதுவுமே பண்ணலை, எழுந்திருக்கலை, எதுவும் பண்ணலை, கண்ணே திறக்கலையே, அப்படி கண்ணை மூடிட்டு கீழே விழுந்துடுறாங்க. இப்பொழுது நான் சொன்னேன் உங்களுக்கு, விபீஷணரும் ஆஞ்சநேயரும் சுத்தி வராங்க. அப்போ ஜாம்பவானை பாக்குறாங்க. ஜாம்பவான் வந்து ஆஞ்சநேயர் எங்க? ஆஞ்சநேயர் உயிரோட இருக்காரா? ஆஞ்சநேயின் புதல்வனாகிய ஹனுமன் வந்து உயிரோட இருக்கானா? அவனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ விபீஷணன் என்ன சொல்றாரு? நீங்க வந்து தசரத குமாரராகிய ராமர் லக்ஷ்மணரை பத்தி கேட்கலையே, சுக்ரீவனை பத்தி கேட்கலையே, அங்கதனை பத்தி கேட்கலையே, அது என்ன தனியா நீங்க ஆஞ்சநேயர் மட்டும் எப்படி இருக்காருன்னு கேட்குறீங்க அப்படின்னு விபீஷணர் கேட்டாரு. உடனே அதற்கு அவர் என்ன சொல்றாரு, ஆஞ்சநேயர் ஒருத்தர் இருந்தா போரும், அவரால் எல்லாரையும் காப்பாற்ற முடியும், அவர் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர், அவர் ஒருவர் இருந்தால் போரும், அத்தனை பேரும் உயிரோடு இருக்க முடியும், ஆகையினால்தான் அவரை கேட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே ஆஞ்சநேயர் ஜாம்பவானின் கால்களை இறுக்கி கெட்டியமா பிடிச்சிக்கிறாரு. பிடித்து கொண்டு நான் இருக்கிறேன், அடியேன் இங்கே தான் இருக்கேன், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் என்ன சொல்றாரு, ஞாபகம் இருக்கா? எஸ், நீ வந்து இப்பவே கைலாய மலைக்கு போ, இமயமலைக்கு போ. இமயமலைக்கு போனீன்னா ரிஷபமலை, கைலாய மலை, இந்த ரெண்டு மலைக்கு நடுவுல ஒரு மலை இருக்கு, அதுல சில மூலிகைகள் இருக்கு, அந்த மூலிகைகளை கொண்டு வந்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்றாரு ஜாம்பவான். இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது பார்க்கலாமா? இதை சொல்லி முடிச்சதுதான் தாமதம். உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், உடனே கிளம்பிட மாட்டாரா? அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. இப்போ அவர் சொல்லிட்டார், வழி என்னன்னு தெரிஞ்சு போயிடுது. இவருக்கு வழி தெரியல இவ்வளோ நேரம். இப்போ வழி வந்து ஜாம்பவான் மூலமாக தெரிந்து விட்டது. ஜாம்பவான் தான் ரொம்ப சீனியர் மோஸ்ட், அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. அவர் எல்லா லோகத்திற்கும் செல்லக்கூடியவராக இருந்தார், ரொம்ப சக்தி வாய்ந்தவராக இருந்தார் ஜாம்பவான். ஆகையினால ஜாம்பவானுக்கு தான் இந்த விஷயம் எல்லாம் தெரியும். தேவர்கள் அசுரர்களுக்கு நடுப்புற சண்டை நடந்தா என்ன நடக்கும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து ஜாம்பவானுக்கு தெரியும். அதனால இப்போ ஜாம்பவான் வந்து இந்த வழியை சொன்ன உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு தெரியுமா? அங்கிருந்து கிளம்பி திரிகூடமலை பக்கத்துல ஒரு மலை இருக்கு, அந்த மலையின் பெயர் திரிகூட மலை. இந்த மலையை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த மலையின் மீது தான் இலங்கை நகரம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த திரிகூட மலையின் மீது ஏறி நின்னுக்கிறாராம். நின்று கொண்டு கால்களை அழுத்துறாராம். அழுத்தி தன்னுடைய உருவத்தை பெருசாக்கிக்கிறாராம், பெரிய உருவமாக்கிக்கிறார். கால்களை அழுத்துறாராம். அவர் கொடுத்த அழுத்தின உடனே அந்த மலை என்ன பண்ணுதா, மலை டக்குன்னு உள்ள போகுதாம். அவ்வளோ பெரிய மலை உள்ள போகுதான். அந்த அழுத்தம் தாங்க முடியாம இலங்கை மாநகரத்தினுடைய மதில் சுவர்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இலங்கையினுடைய மதில் சுவர்கள் இருக்கும் இல்லையா, அந்த பெரிய அரண்மனை இருக்கும், அரண்மனையோட வாயில் இருக்கும், என்ட்ரன்ஸ் இருக்கும், மதில் சுவர்கள் இருக்கும், மாளிகைகள் இருக்கும் இல்லையா, பெரிய பெரிய பங்களாஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இப்படி இப்படி ஆடுதான். எப்படி எர்த்குவேக் வந்தா எப்படி ஆடும், அந்த மாதிரி இப்போ இவர் மேலே ஏறி நின்று அந்த மலையின் மீது கால்களை அழுத்திய உடனே இப்படி ஒரு மாற்றம் அந்த பகுதியில நடக்கிறதா. உடனே அவர் என்ன பண்றார், காலை அழுத்தி கொண்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறார். உடனே அப்படியே தாவ ஆரம்பிச்சுடுறார். அந்த திரிகூட மலையிலிருந்து அப்படியே தாவ ஆரம்பிச்சு வானத்துல பறக்க ஆரம்பிச்சுடுறாராம். எப்படி பறக்கிறார்? வானத்துல ஜம்முன்னு பறக்கிறார். முன்னாடியே 100 யோஜனை தூரம் பறந்தவர் தானே அவர். சுந்தரகாண்டத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, பறந்து தானே மேல வந்தார். அதே மாதிரி இப்போ மேலே ஏறி பறக்க ஆரம்பிச்சிடுறாராம். பறந்தவர் எங்க போறார் அப்படின்னாக்க, மலைய பர்வதம் அப்படின்னு இந்தியால இருக்கக்கூடிய ஒரு மலையின் மீது லேண்ட் ஆகுறாராம். இங்க இருந்து இப்படி ஜம்ப் பண்ணவர் அங்க போயிட்டு இப்படி இறங்குறாராம். கீழே இறங்குறார். இறங்கின உடனே கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறாராம். இப்படி இப்படி ஆசுவாசப்படுத்தி கொண்டு இப்ப அடுத்தது எங்க போறோம், இமயமலை, இமயமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்போ அந்த மலைய பர்வதத்துல இருந்து திரும்ப ஜம்ப் பண்றாராம். அந்த தாவுகிறாராம். எங்க தாவுகிறார்? ஆகாயத்தின் மீது தாவுகிறார். யாரு?
ஆஞ்சநேயர். அப்போ அந்த மலையின் மீதும் கால்களை அழுத்தி விட்டு அப்படி ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துதான் அப்படி மேலே ஏறுறாராம். அவ்வளோ பெரிய பகவானாக இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் வந்து அப்படி மேலே தாவும் பொழுது அவ்வளவு சேஞ்சஸ் நடக்குதா. அந்த மலையில இருக்கக்கூடிய பறவைகள்லாம் கிளம்பி போகுதா. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சீன் வந்து அந்த இடத்துல நடக்குதான். மலைய பர்வதத்தை விட்டு தாவறாராம். தாவி எங்க போறாருன்னா ஆகாய மார்க்கமாக பல மலைகள் குறுக்க குறுக்க வருதான். நம்ம ஃப்ளைட்ஸ்ல போகும்போதே கீழே பார்த்தோம்னா தெரியும், ரொம்ப இறங்கிட்டோம் அப்படி பல அடிகள் இறங்கிட்டோம்னா நம்ம மேலேருந்து பார்க்கும்போது நமக்கு சில சீன்ஸ் தெரியும். நிறைய கிளவுட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து மலைகள்லாம் அப்படி வரிசையாக இருக்கும், அதெல்லாம் பார்க்கலாம். ஆறுகள்லாம் ஓடுறதை பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஆஞ்சநேயர் மேலே போகும்பொழுது பார்த்துட்டே போறாராம். இப்படி பார்த்துட்டே போறாராம். இந்த பக்கம் எல்லாம் மலைகளாக இருக்காம், ஒரே ஆறுகளாக இருக்காம், ஒரே நிறைய வந்து வனப்பகுதியாக இருக்காம். எல்லாத்தையும் இப்படி பார்த்துட்டே இப்படி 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 தலையாட்டிகிட்டே போறாராம். ஆஞ்சநேயர் அப்படி மேலே பறந்து போறார். பறந்து போயிட்டு எங்க போறாரு? இமயமலையில போய் இறங்குறாராம். இமயமலை இருக்கு பார்த்தீங்களா, பெருசா. இமயமலையில போய் இறங்குறாராம். இறங்கின உடனே அந்த இமயமலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னாக்க தங்க நிறமான சிகரங்களை கொண்டதாக இருக்காம். இமயமலை எப்படி இருக்கு? கோல்டன் கலர்ல அப்படியே ஸ்பார்க்லிங்கா இருக்காம், அவ்வளவு அழகா இருக்காம். அப்படிப்பட்ட இமயமலையில இப்படி போய் இறங்குறார். ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு தாவறார். இப்படி ஒரு ஒரு மலையிலேருந்து அப்படி கால் வச்சு நடக்கிற மாதிரி, அப்படி நம்மளாம் வந்து எப்படி கீழே தரையில வந்து இப்படி இப்படி நடக்கிறோமோ அது மாதிரி அவர் மலைக்கு மலை நடக்கிறாராம். பல இடங்களை பார்த்து கொண்டே வரார். பல ஆசிரமங்கள் இருக்கு, பல ரிஷிகள் இருக்காங்க. அந்த இமயமலை சாரல்ல வந்து பல ஆசிரமங்கள் இருக்கு. எல்லாத்தையும் இப்படி பார்த்துட்டே போறாராம். கைலாய மலையை பார்த்துடுறாராம். கைலாய மலைக்கும் ரிஷப மலைக்கும் இடைப்பட்ட ஒரு மலையைத்தானே சொல்லியிருக்காரு ஒரு ஜாம்பவான். ஆகையினால அவர் அந்த பகுதிக்காக போறாரு. கைலாய மலைக்கு பகுதியில போகும்பொழுது பல தேவர்களது இருப்பிடங்களை பார்க்கிறாராம். இன்றைக்கும் கைலாய மலையை வந்து ரொம்ப தூரம் தள்ளி தான் பரிக்கிரமான்னு நம்ம சுத்தி வர முடியும். கைலாய மலையின் மீது ஏறவே முடியாது. அந்த பகுதிக்குள்ளேயே நம்ம போக முடியாது. போன மனிதர்களுக்கு பலவிதமான உடல்ல வந்து சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நகங்கள்லாம் அதிகமாக வளரும், வந்து உடல்ல வந்து ரோமங்கள்லாம் இருக்கும், அதிகப்படியான வளர்ச்சி இருக்கும். நம்ம கிளம்பினதுலேருந்து போறதுக்குள்ளேயே நமக்கு வயது முதிர்ந்து போயிடுவோம், நம்ம இறந்து போயிடுவோம் அப்படின்லாம் சொல்றாங்க. சிலருக்கு புத்தி மாறாட்டம்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கைலாய மலைக்கு மனிதர்களால செல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கைலாய மலையை தாண்டி தான் அந்த ரிஷப மலை இருக்கு. அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் தான் வந்து ஒரு மலை இருக்கு. அந்த மலையில தான் அந்த மூலிகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு ஜாம்பவான். இப்போ ஆஞ்சநேயர் கைலாய மலையை தாண்டி போறாராம். அந்த இடத்துல வந்து அவர் பல தேவர்களது இருப்பிடங்களை பார்க்கிறாராம், பல இடங்கள் பார்க்கிறாராம், பல ரகசியங்களை பார்க்கிறாராம். அந்த கைலாய மலையை தாண்டின உடனே அப்பொழுது அந்த ரிஷப மலைக்கும் கைலாய மலைக்கும் இடைப்பட்ட ஒரு மலைப்பகுதியை பார்த்துடுறார். அது பார்த்தா அந்த மலையே வந்து அப்படியே கோல்டன் கலர்ல அப்படியே கிளிட்டர்ஸா இருக்காம். அப்படி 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 அப்படியே கிளிட்டரிங்கா இருக்காம் அந்த மலை. இதை பார்க்கிறார் அவர். 1000 யோஜனை தூரம் தாண்டி வந்திருக்காரு. இப்ப ஆஞ்சநேயர் எவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்காரு? 1000 யோஜனை தூரம், பல தௌசண்ட்ஸ் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டார். இப்போ தாண்டி வந்தவர் இப்போ அந்த மலையை சுத்தி சுத்தி வர்றார். மலையை ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, ஜாம்பவான் சொன்ன மலையை ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. இதுல இருந்து எப்படி அந்த மூலிகைகளை எடுக்கிறது அப்படிங்கிறது இப்ப ஆஞ்சநேயருக்கு கவலையா போயிடுது. அந்த மலையை சுத்தி சுத்தி வராரு, இதுல எங்க இருக்கு அந்த மூலிகைகள்? அவர் சொன்ன மாதிரி மிருத்யு சஞ்சீவினி, விசல்யகரணின்னு, சாந்தினி அப்படின்லாம் பேர் சொல்றாரு. இந்த மாதிரிலாம் வந்து எங்க இருக்கு, இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சுத்தி சுத்தி வராராம். சுத்தி சுத்தி வந்தவருக்கு ஒண்ணுமே புரியல, எங்க இருக்கு இந்த மூலிகைகள்னு. கோவம் வந்துடுறது. நம்ம வந்து இவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கோம், எப்படியாவது போய் ராமர் லட்சுமணரை நாளைக்கு போருக்குள்ள அவர்களை ரெடி பண்ணணும் இல்லையா, தயார்படுத்தணும், ராத்திரி ஆயிடுத்து. ஸோ போய் நம்ம தான் போய் அவர்களை சரி பண்ணி ஆகணும், நம்மளால கண்டுபிடிக்கவே முடியலையே, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாராம் ஆஞ்சநேயர். உடனே அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவருக்கு கோபம் வேற ஜாஸ்தியா போயிடுது இல்லையா, அதனால மூலிகைகளை வேற கண்டுபிடிக்க முடியல. மூலிகைகளை தானே கொண்டு வர சொன்னீங்க, நான் மலையை கொண்டு வரேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையோட உச்சி இருக்கு இல்லையா, மலை சிகரம், அந்த மலையினுடைய உச்சி இப்படி கையில இப்படி பிடிச்சிட்டாராம். பிடிச்சிட்டு இப்படி ரெண்டு ஆட்டு ஆட்டுறார், முன்னாடியும் பின்னாடியும் ஆட்டுறாராம். ஆட்டின உடனே அடியில இருந்து பேத்துடுறாராம். அந்த மலையோட அடி இருக்கு பார்த்தீங்களா, அதோட பாட்டம் ஆஃப் the அந்த மவுண்டெயின், அந்த மவுண்டெயின் எங்க அப்படி ஆரம்பிக்குதோ அதை அப்படி அடியோட அப்படியே எடுத்துடுறாராம். இப்படி கையால் அப்படி வச்சு அடியோட எடுக்கிறாரா. யோசிச்சு பாருங்க குட்டீஸ், அப்ப ஆஞ்சநேயர் எவ்வளோ பெருசா இருக்கணும், அந்த மலை எப்படி இருக்கணும், ஆஞ்சநேயருக்கு எவ்வளோ சக்தி இருக்கணும், அது எப்படி அவர் எடுத்திருக்கணும் நினைச்சு பார்க்கும்பொழுது எவ்வளோ ஒரு பிரமிப்பா இருக்கு இல்லையா? ஆஞ்சநேயரோட பராக்கிரமத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு, எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, எவ்வளோ ஒரு பிரமிப்பா இருக்கு. இத்தனையும் இவ்வளவு அற்புதங்களையும் செய்திருக்கிறார் ஆஞ்சநேயர். ஸ்ரீராமரது மகிமை அத்தனையும் வந்து ஸ்ரீராமருக்காக அவர் பண்ணியிருக்கார். இப்படி அந்த மலை சிகரத்தை வந்து இப்படி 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 ஆட்டுறாராம். ஆட்டின உடனே அந்த மலையை அப்படியே தூக்கிடுறாராம். அப்படி தூக்கி இப்படி கையில வச்சுக்கிறாராம். அந்த மலை தான் சஞ்சீவி மலை. அந்த மலையோட பேர் என்ன? சஞ்சீவி மலை. அந்த மலையை தூக்கி இப்படி ஆஞ்சநேயர் கையில வச்சுக்கிறார். இப்போ உடனே என்ன பண்றார்? கிளம்புவோம், பேக் டு ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எடுத்துன்னு அப்படியே ஜம்ப் பண்றார். அந்த மலையின் பக்கத்துல இருக்கக்கூடிய மலையின் மீது ஏறி நின்று அங்கிருந்து ஜம்ப் பண்றார். ஜம்ப் பண்ணி நேரா பறக்கிறார். பறந்து எங்க வர்றார்? ஸ்ரீலங்காவுக்கு வந்துடுறார். ஸ்ரீலங்காவுக்கு வந்தா அந்த போர்க்களம் இருக்கு இல்லையா, எல்லா வானரர்களும் கிடக்காங்க இல்லையா கீழே, கூடவே யாரு? ராமர் லக்ஷ்மணரும் மூர்ச்சையாகி, அதாவது மயக்கமாகி கிடக்காங்க இல்லையா, அந்த இடத்திற்கு வந்துடுறாராம். வந்து அந்த மலையை கீழே வைக்கிறாராம். வச்ச உடனே அந்த மலையில இருக்கக்கூடிய மூலிகைகள் அத்தனையுமே அற்புதமான மூலிகைகள், அவ்வளோ ஒரு ரொம்ப வண்டர்ஃபுல்லான ஹெர்ப்ஸ் மெடிசின்ஸாம். அந்த வாசனை பட்ட உடனே டக்கு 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 டக்குன்னு வானரர்கள்லாம் எழுந்துக்கிறாங்களாம். கை கட்டானவங்களுக்கெல்லாம் கை சேர்ந்துடுது, கால் கட்டானவங்களுக்கெல்லாம் கால் சேர்ந்துடுது, இறந்து போனவங்களுக்கெல்லாம் உயிர் வந்துடுது. அப்படியே ஒவ்வொருத்தராக உயிர் பெற்று எழ ஆரம்பிக்கிறாங்களாம். எல்லாரும் அப்படியே எழுந்தாக்க அப்படி கையெல்லாம் அப்படி தடவிக்கிறாங்க. அவங்க உடம்பெல்லாம் ரொம்ப நார்மலா இருக்க மாதிரி இருக்கு. அவங்களுக்கு எந்த விதமான சேதங்களும் இல்லை, எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை. புதுசா அப்படி எழுந்துக்கிற மாதிரி எல்லாரும் எழுந்துக்கிறாங்களாம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா. ஸ்ரீராமர் லக்ஷ்மணரும் தெம்பா புத்துணர்வோட எழுந்துக்கிறாங்களாம். எல்லாருக்கும் உயிர் கிடைச்சிருத்து. இறந்து போனதாக நினைத்த அத்தனை வானரர்களுக்கும் உயிர் கிடைச்சிருச்சு. சரி, அப்போ அரக்கர்களுக்கெல்லாம் வானரர்களும் அரக்கர்களும் தானே சண்டை போட்டாங்க.
அரக்கர்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கும் வருது தானே? எனக்கும் வந்தது. என்ன ஆச்சான்னு தெரியுமா? அரக்கர்களுக்கெல்லாம் ராவணன் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பானாம். என்னன்னாக்க, எப்பெல்லாம் வந்து அரக்கர்கள் செத்து விழறாங்களோ அன்னைக்கு ஈவினிங் வந்து என்ன பண்ணுவாங்க, போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இந்த அரக்கர்களை எல்லோரையும் தூக்கி தூக்கி கொண்டு போய் கொண்டு போய் கடல்ல போட்டுருவாங்களாம். எந்தெந்த அரக்கர்கள் சாகுறாங்களோ, தளபதிகள் செத்தாலும் சரி அரக்கர்கள் செத்தாலும் சரி, எல்லாரையும் தூக்கி தூக்கி கொண்டு போய் கடல்ல கடல்ல போட்டுருவாங்களாம். அவங்க வேற எதுவுமே பண்ண மாட்டாங்களாம். அரக்கர்கள் இறந்தா உடனே கொண்டு போய் கடல்ல போடுவாங்களாம். அதனால இது ராவணன் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால இறந்து போன அரக்கர்கள் அத்தனை பேரையும் கொண்டு போய் கடல்ல போட்டாங்க. சண்டைக்கு வந்த உயிரோட இருக்கக்கூடிய அரக்கர்கள் எல்லாம் திரும்பி போயிட்டாங்க. அவ்வளவுதான், போர் ஓவர்னு போயிட்டாங்க இல்லையா? ஏன்னா அங்க இந்திரஜித் வந்து அவங்கள ரெண்டு பேரையும் நான் மடக்கி கீழே போட்டேன்னு சொன்ன உடனே இந்திரஜித் பின்னாடியே எல்லா அரக்கர்களும் போயிட்டாங்க. இறந்து போன அரக்கர்களை எல்லாரையும் தூக்கி கொண்டு போய் கடல்ல போட்டாங்க. இப்ப அந்த இடத்துல இருக்கிறது அடிபட்டு கீழே விழுந்திருக்கக்கூடிய வானர வீரர்கள், வானரர்கள் மட்டும்தான். கூடவே ராமர், லக்ஷ்மணர், விபீஷணர், அங்கதன் இப்படிப்பட்டவங்க தான் அங்க இருக்காங்க. இப்போ ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, சஞ்சீவி மலையை கொண்டு வர்றார். கொண்டு வந்த உடனே இந்த மூலிகையினுடைய வாசம் பெற்று கீழே கிடந்த அத்தனை வானரர்களும் உயிர் பெற்று எழுந்துடுறாங்க. அத்தனை பேரும் புத்துணர்வோட எழுந்துடுறாங்க. ஸ்ரீராமர் லக்ஷ்மணரும் ஜம்முன்னு எழுந்துடுறாங்க. எல்லோருக்கும் அவர்கள் உடம்புல இருக்கிற காயங்கள் அத்தனையும் சரியா போயிடுது. எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மணா, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ சுக்ரீவான்னு கத்துறாங்க. ஜெயகோஷம் கேட்கிறதா, எங்க பார்த்தாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கா. உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த மலையை அங்கேயே விட்டு வைக்கல. உடனே ராமர் லக்ஷ்மணரை வணங்குறார். அவங்கள பார்த்த உடனே அவர் என்ன பண்றாருனாக்க, திரும்ப அந்த சஞ்சீவி மலை இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து கொண்டு போய் திரும்ப கைலாயத்துக்கு போறாராம். முதல்ல போனார், போய் அந்த மலையை அடியோட பேத்தார். திருப்பி அங்கிருந்து பறந்து வந்தார். முதல்ல ஒரு 1000 யோஜனை தூரம், அடுத்து ஒரு 1000 யோஜனை தூரம். இப்பொழுது எல்லாருக்கும் சரியாயிடுத்து, எல்லாரும் நார்மல் ஆயிட்டாங்க அப்படின்னு உடனே அந்த சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு மீண்டும் 1000 யோஜனை தூரம் பறந்து போறாராம் ஆஞ்சநேயர். பறந்து போய் எங்கிருந்து அந்த மலையை எடுத்துக்கொண்டு வந்தாரோ அந்த ரிஷபமலை கைலாய மலைக்கு இடைப்பட்ட பகுதியில கொண்டு போய் இந்த சஞ்சீவி மலையை அப்படியே இன்ஸ்டால் பண்ணிட்டாராம். அப்படியே கொண்டு போய் அங்க திரும்ப அந்த இடத்துல அப்படியே வச்சுட்டு திரும்ப அங்கிருந்து பறந்து இங்க வந்துட்டாராம். என்ன ஒரு பராக்கிரமம், என்ன ஒரு பெரிய விஷயம், எவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு விஷயம் இல்லையா இது. சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு வந்து அத்தனை பேருக்கும் உயிர் கொடுத்து விட்டார். இப்பொழுது எல்லோருமே மீண்டும் போர் செய்வதற்காக தயாராக எல்லோருமே எழுந்து விட்டார்கள். சரி, இந்த விஷயம் ராவணனுக்கு போகாம இருக்குமா? போகும் தானே. ராவணனுக்கும் போக ஆரம்பிச்சது. இப்பொழுது என்னாச்சு, கும்பகர்ணன்ல ஆரம்பிச்சு அத்தனை தளபதிகளும் ஒவ்வொருத்தராக வந்துட்டாங்க.
ஒவ்வொருத்தராக வந்து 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 இறந்து போயிட்டாங்க இல்லையா? இந்திரஜித் ஒத்தன் மட்டும்தான் இருக்கான் இப்ப, வேற யாருமே முக்கியமான தளபதிகள் இல்லை. நான் முத முதல்ல உங்களுக்கு யுத்த காண்டத்துல சொன்னேன் குட்டீஸ், கிழக்கு வாயில்ல நிறுத்தி வைக்கிறாங்க, மேற்கு வாயில்ல யாரை நிறுத்தி வைக்கிறாங்க, தெற்கு வாயில், வடக்கு வாயில், இப்படி 4 முக்கியமான என்ட்ரன்சஸ், ஸ்ரீலங்காக்குள்ள நுழையக்கூடிய என்ட்ரன்சஸ். அந்த என்ட்ரன்சஸ்க்குள்ளெல்லாம் முக்கியமான தளபதிகளை நிறுத்தி வச்சிருந்தான் இல்லையா ராவணன். இப்போ அந்த மகாபார்ஷ்வன், மகோதரன், இப்படி பிரஹஸ்தன், இப்படி முக்கியமான எல்லோருமே இறந்து போயிட்டாங்க. அப்போ அங்கெல்லாம் யார் இருப்பா? யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால சுக்ரீவன் என்ன பண்றாராம், நான் தன்னுடைய வானரர்களை அங்க அனுப்புறாராம். போங்க எல்லாரும் உள்ள போங்க, ஸ்ரீலங்காக்குள்ள நுழையுங்க, மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தணும், அரக்கர்கள் யாரையும் உயிரோட விடக்கூடாது, உள்ள போங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடுறாராம். உடனே வானர வீரர்கள்லாம் ஜம்ப் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திக்கொண்டே அத்தனை பேரும் ஒவ்வொரு வாயில்களாக கடந்து கடந்து உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு ஸ்ரீலங்காக்குள்ள பூந்து, உள்ள பூந்தா என்ன ஆகும்? ஆஞ்சநேயர் ஒருத்தர் போய் என்ன வேலையெல்லாம் பண்ணினார் நமக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா சுந்தரகாண்டத்துல. அதே மாதிரி முக்கியமான வானர்கள் எல்லோரும் அரக்கர்களது வீடுகளுக்கு போய் தீ வச்சு விடுறாங்களாம். என்ன பண்றாங்க? எல்லாருடைய வீடுகளுக்கும் தீ வச்சு விடுறாங்களாம். தீ வச்ச உடனே தீ அப்படியே திக்கு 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 திக்குன்னு பரவுது. ஒரு மாளிகையிலேருந்து இன்னொரு மாளிகைக்கு பரவுது. முக்கியமான அந்த வாயில்கள்லாம் அழியிறது. இதுதான் வந்து ஒரு எதிரியை வந்து தாக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஒரு போர்னு வந்தா இப்படிதான் அவனை வந்து அட்டாக் பண்ணணும், வேற வழி கிடையாது. அவன் என்னைக்கோ சரண்டர் ஆயிருந்தானா இந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லை இல்லையா? அவன் என்னைக்கோ சீதையை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் சரண்டர் ஆயிருந்தானா இந்த கஷ்டமே வந்திருக்காது இல்லையா? இலங்கைக்கே இந்த கஷ்டம் வந்திருக்காது இல்லையா? அவன் எதையுமே யோசிக்கல இல்லை. எத்தனை பேர் அவனுக்கு அட்வைஸ் பண்ணாங்க ராவணனுக்கு இல்லையா? ராவணன் கேட்டிருக்கணும்ல, சொன்ன பேச்சு கேட்டிருக்கணும்ல. அவன் எதுவுமே கேட்காததுனால ஏற்பட்ட விளைவு தான் இது. அதனால என்ன ஆயிடுத்து, எங்க பற்றாலும் வந்து தீ பற்றி கொண்டு எரிகிறதாம். சுக்ரீவன் வந்து எல்லாரையும் வரிசையா ஒன் பை ஒன்னா அனுப்புறார். உடனே அனுப்பிட்ட உடனே எல்லோரும் போய் கிடைத்த பகுதிகளை எல்லாத்தையும் சேதப்படுத்தி கொண்டே இருக்காங்களாம். அரக்கர்களது வீடுகள்ல இருக்கக்கூடியவங்களாம் அலறி எடுத்துக்கொண்டு ஓடுறாங்க. அச்சோ தீ வந்துடுச்சு, ஐயோ இந்த பாரு கட்டிடங்கள்லாம் விழுறது, என்னால முடியல, மாளிகைகள்லாம் சேதமடைகிறது அப்படின்னு உள்ள இருந்து ஓடுறாங்க. ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் தெம்பா எழுந்துட்டாங்க இல்லையா? அவர்கள் இருவரும் அவர்களது வில்லு இருக்கு இல்லையா, வில்லுடைய நாணை வந்து பூட்டுறாங்க. நாணை பூட்டி இப்படி வில்ல அப்படி தூக்கி வச்சுட்டு இருந்துட்டு அந்த நாணனுடைய ரீங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாண்ல இருந்து அந்த கயிறு ஒண்ணு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறை இப்படி பிடித்து இழுக்கிறாங்க. அந்த ரீங்காரம், அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ பெருசா எதிரொலிக்கிறதாம். இலங்கை முழுவதும் எக்கோவார்தான் அந்த நான்ல இருந்து வரக்கூடிய அந்த சத்தம், அப்படி வில்ல அப்படி பண்ணின உடனே வரக்கூடிய சத்தம், அந்த சத்தம் எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுத்துதான். அச்சோ என்னது இது, எப்பவுமே கேட்காத ஒரு சத்தமாக இருக்கே அப்படின்னு பயம் கொடுத்துதான் ராமர் அங்கிருந்து பானத்தை எடுத்து விடுறார். அந்த தன்னுடைய வில்லிலிருந்து பானத்தை எடுத்து விடுறாரு. ஏன்னா அவரு கோபத்தோட உச்சிக்கு போயிட்டார். இவ்வளவு நடந்தும் நீ வந்து சரண்டர் ஆக மாட்டேங்கிறியா அப்படின்ற ஒரு கோபத்துல இருக்காரு இப்ப ராமர். அதனால தன்னுடைய வில்லிலிருந்து அம்பினை வைத்து இப்படி விடுறாராம். அவர் ஒரு அம்பு தான் விட்டார். அந்த அம்பு எப்படி ஆச்சுன்னாக்க 10,000 அம்புகளாக போச்சாம். போய் எங்க போச்சுன்னாக்க ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை தகர்த்து தான். முக்கியமான வாயில்கள், முக்கியமான என்ட்ரன்சஸ், எங்கெங்கெல்லாம் வந்து முக்கியமான இடங்களாக இருக்குமோ அந்த இடங்களை எல்லாவற்றையும் தகர்க்க ஆரம்பிச்சதாம். ஸோ அங்க வந்து அழிவு என்பது ஏற்பட ஆரம்பித்து விட்டது. எல்லோரும் அலறி அடித்துக்கொண்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ உடனே ராவணனுக்கு வந்து வேற வழியே கிடையாது, இப்பொழுது யாரையாவது அவன் அனுப்பியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டான். அதனால அவன் என்ன பண்றான்னா, கும்பகர்ணனுக்கு 2 பையன் இருக்கான். அவன் பேரு கும்பன் நிகும்பன் அப்படின்னு 2 மகன்கள். யாருக்கு? கும்பகர்ணனுக்கு. அவங்க 2 பேரையும் கூப்பிடுறான். கூப்பிட்டுட்டு அவனோட யுபாக்ஷன், சோனிதாக்ஷன், கம்பனன் அப்படின்னு ஒரு 4 விதமான மந்திரிகள் இருக்காங்க. அந்த 4 விதமான மந்திரிகளையும் இந்த கும்பன் நிகும்பன் இவர்களோட சேர்த்து அடுத்து நீங்க போங்க, போருக்கு போங்க அப்படின்னு சொல்லி இப்போ ராவணன் அனுப்பி வைக்கிறானாம். ஆக அந்த 4 மந்திரிகள் மற்றும் இந்த 2 கும்பகர்ணனுடைய மகன்கள் 6 பேருமாக போருக்கு இப்ப வராங்க. இப்போதான் வானர ஆர்மி எப்படி ஆயிருக்கு, ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட எழுந்து நிக்குது. ராமர் லக்ஷ்மணர்லாம் முழு ஒரு தெம்போட இருக்காங்க. எல்லோருக்கும் காயங்கள் எல்லாம் மாறி போயிடுத்து. இப்போ போர்க்களம் சூடு பிடிக்குது. இப்பொழுது முதல்ல வந்து யாரு, இந்த 3 பேர் சொன்னேன் இல்லையா, அதுல கம்பனன் அப்படிங்கிறவன் தான் வந்து முதல்ல வந்து அங்கதனை எதிர்க்கிறான். அங்கதன் வந்து அவனோட ஃபைட் பண்றான். அங்கதன் வந்து அந்த கம்பனன் அப்படிங்கிறவனை சாகடிச்சுடுறான். சாகடிச்ச உடனே பாக்கி 3 பேர் இருக்காங்க. அதுல வந்த தளபதிகள் அந்த யுபாக்ஷன், சோனிதாக்ஷன் இப்படிங்கிறவங்க எல்லாம் 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேரோடையும் அங்கதன் ஒரு ஆளாக ஃபைட் பண்ணி கொண்டிருக்கான். அங்கதன் ஃபைட் பண்றதை பார்த்த உடனே சுக்ரீவனுக்கு மனசு கேட்கல, ஜாம்பவானுக்கு மனசு கேட்கல. ஏன்னா ஒருத்தராக போராடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பயங்கரமான ஃபைட்டு, செம்ம ஃபைட்டு நடக்குது. அரக்கர்கள் எல்லாம் வானரர்களை சூழ்ந்துக்கிறாங்க. ஒரு அரக்கன் மாட்டினா சுத்தி வானரர்கள் சூழ்ந்துக்கிறாங்க. 2-3 வானரர்கள் மாட்டினா சுத்தி அரக்கர்கள் சூழ்ந்துக்கிறாங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்குது. அப்பொழுது மற்ற 3 பேரும் சேர்ந்து வந்து, அதாவது அங்கதனுடன் வீதன் அண்ட் மைந்தன் இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஃபைட்டுக்கு வராங்க. ஜாம்பவான் வராரு. ஜாம்பவான் மேல தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்ன உடனே சுக்ரீவன் உள்ள வராரு. இப்படி மிகப்பெரிய ஒரு சண்டையாக நடக்குது. ஒவ்வொருவராக மடிகிறார்கள். அவனது தளபதிகள் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருவராக மடிகிறார்கள். இந்த த்வீதன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு மந்திரியை வந்து கொன்னுடுறான். மிகப்பெரிய வார் எல்லாம் சாதாரணமாலாம் இல்லை, மிகப்பெரிய சண்டை. அவர்கள் வந்து பானங்களை போடவும், இவர்கள் வந்து பாறைகளை தூக்கி அடிக்கவும், மலைகளை கொண்டு அடிக்கவும், அப்புறம் முஷ்டி பண்ணிக்கவும், 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி இப்படி குத்திக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. இப்படியே ஒவ்வொருவராக அந்த போர்க்களத்தில் மடிகிறார்கள். அதுல இந்த 3 மந்திரிமார்களும் இறந்து போயிடுறாங்க. அடுத்தது யார் இருக்கா? கும்பன், நிகும்பன், இவங்க தான் இருக்காங்க இல்லையா? அதுல இந்த கும்பன் அப்படிங்கிறவன் தான் முதல்ல இப்ப சண்டைக்குள்ள வரான். அதாவது போர்க்களத்துக்கு வந்து ஒவ்வொருத்தராக தான் வருவாங்க. அட் டயத்துல எல்லாரும் வந்து இறங்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தராக தான் தலைமை ஏற்றுக்கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி முதல்ல வரக்கூடியவன் கும்பன். அந்த கும்பன்கிறவன் தான் முதல்ல வரான். முதல்ல வந்த உடனே அவனோட ஃபைட் ஆரம்பிக்குது. இவங்க எல்லாருமே அந்த ஃபைட்ல இருக்காங்க. ஸோ சுக்ரீவன் தான் வந்து இந்த கும்பனை ஃபேஸ் பண்றாரு. ஃபேஸ் பண்ண உடனே அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்கிறது. சண்டை நடந்த உடனே இந்த கும்பனை வந்து சுக்ரீவன் வந்து காலி பண்ணிடுறாரு. அவன் இறந்து போயிடுறான். அடுத்தது நிகும்பன். இந்த நிகும்பன் வந்த உடனே ஆஞ்சநேயர் தான் அவன்கிட்ட சண்டைக்கு போறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மிகப்பெரிய ஃபைட் நடக்கிறது. இவன் அவனை போட, அவர் வந்து ஒரு மரத்தை எடுத்து அடிக்க, அதற்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒத்தை கொத்த சண்டை போட, அப்புறம் உடனே ஆஞ்சநேயர் கடலுக்குள்ள போக, மறைஞ்சு போக, பறந்து போக, அவனும் உடனே பறந்து போக, இப்படியெல்லாம் வந்து சண்டைகள் நிகழ்கிறதா. ஆஞ்சநேயரால அந்த நிகும்பன் என்பவனும் இறந்து போயிடுறான். இப்போ கும்பகர்ணனுடைய மகன்களாகிய கும்பன், நிகும்பன் மற்றும் 4 விதமான மந்திரிகள், இவர்கள் அத்தனை பேருமே ஒன் பை ஒன்னாக போர்க்களத்துக்கு வராங்க. ஒன் பை ஒன்னாக இறந்து போயிடுறாங்க. இப்போது ராவணனுக்கு யாரை அடுத்து அனுப்புறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தின் காரணமாக கரண் அப்படிங்கிறவன் இருக்கான் இல்லையா, அந்த கரண், அதாவது கரதூஷணர்கள் ஞாபகம் இருக்கா குட்டீஸ் உங்களுக்கு? எங்க பார்த்தோம்? தண்டகாரண்யத்துல பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஜனஸ்தானம் அப்படின்னு அரக்கர்களுடைய அமைப்பு, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவனாக இருக்கிறவன் தான் கரண் மற்றும் தூஷணன். இவர்கள் இருவருமே இரண்டு பேருமே வந்து சகோதரர்கள். யாரோட சகோதரர்கள் அப்படின்னாக்க ராவணனுடைய பிரதர்ஸ், கசன் பிரதர்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரெண்டு பேரையும் தான் ராவணன் வந்து விட்டு நீங்க வந்து இந்த பகுதியை பார்த்துக்கோங்க, ஆண்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா இந்த மத்திய பகுதிகளை சேர்த்து ஒரிசா வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியாக அன்றைக்கு ஜனஸ்தானம் என்ற மிகப்பெரிய காட்டு பகுதி இருந்துதான். என்ன இருந்தது? ஜனஸ்தானம் அப்படிங்கிற மிகப்பெரிய காட்டு பகுதி இருந்தது. அதெல்லாம் தான் சேர்ந்ததுதான் தண்டகாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய. அங்கெல்லாம் வந்து கிங்டம்ஸே கிடையாதான், முழுக்க முழுக்க காடுகள் தான். அந்த தண்டகாரண்யத்துல தான் வந்து ராமர் வந்து சீதா தேவியோட லக்ஷ்மணரோட அங்க வந்து அங்கதான் வந்து குடில் வைத்து அமைத்து கொண்டிருக்கார் இல்லையா? அப்பதான் இந்த கரதூஷணர்களை பார்க்கிறார். என்ன, முதல்ல சூர்பனகை தானே வந்து வம்பிழுத்தா. சூர்பனகை வந்து வம்பிழுத்த உடனே சூர்பனகை போய் அந்த கரதூஷணர்கள்ட்ட சொல்றா இல்லையா, 2 மானிடர்கள் வந்திருக்காங்க, ஒரு பெண்மணியை அழைத்து கொண்டு வந்திருக்காங்க, அவங்க வந்து என்னை வந்து தப்பா பேசிட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு அவமானம் நேர்ந்து விட்டது, நீ இங்கு இந்த ஜனஸ்தானத்துல இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இப்படி ஒரு அவமானம் நிகழலாமா அப்படின்னு சூர்பனகை தானே அங்க போய் கேட்கிறா. கேட்ட உடனே தானே அந்த கரதூஷணர்கள் உடனே நாங்க இப்பவே கிளம்புறோம் பாரு அப்படின்னு அத்தனை அரக்கர்களையும் அழைத்து கொண்டு சண்டைக்கு வராங்க. கரதூஷணர்கள் என்ன பண்றாங்க, அத்தனை அரக்கர்கள், 10,000த்திற்கும் மேற்பட்ட அரக்கர்களாம், அத்தனை அரக்கர்களையும் அழைத்து கொண்டு தண்டகாரண்யத்துல சண்டைக்கு ராமர் லக்ஷ்மணரை அழிச்சிட்டு தான் வர்றது. இரண்டு மானிடர்கள் சேர்ந்து நமக்கு இப்படி ஒரு கஷ்டம் கொடுக்கறதா, அவர்களை உயிரோட விட மாட்டேன்னு கரதூஷணர்கள் வரும்பொழுது உடனே ராமர் என்ன பண்றார், சீதையுடன் லக்ஷ்மணரை வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய குகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிடுறார். நீங்க இருக்காத லக்ஷ்மணா, அந்த அரக்கன் வரான், அவனை வந்து நான் ஒருத்தனையும் கவனிச்சுப்பேன், இவனை எல்லாரையும் காலி பண்ணிடணும். ஏன்னா அந்த ஜனஸ்தானத்துல இருந்து இத்தனை அரக்கர்களும் சேர்ந்து இத்தனை பேரையும் கஷ்டப்படுத்துறாங்க, இவர்களை வந்து நான் ஒருவனே போரும் இவர்களை அழிப்பதற்கு, ஆகையினால நீ சீதையுடன் பாதுகாப்பாக சென்று அருகில் இருக்கக்கூடிய குகைக்கு போ அப்படின்னு சொல்லிடுறார் ராமர். சொன்ன உடனே லக்ஷ்மணர் என்ன பண்றார், சீதாதேவியை அழைத்து கொண்டு அருகில் இருக்கக்கூடிய குகைக்கு சென்று விடுகிறார். அது தண்டகாரண்யம். தண்டகாரண்யத்துல தான் இவர்கள் இருக்கும் பொழுது இந்த விஷயம் நடக்கிறது இல்லையா? அப்பொழுது இந்த கரதூஷணர்கள் சண்டைக்கு வராங்க. சண்டைக்கு வந்த உடனே 1.5 முகூர்த்த நேரத்துல அந்த காலத்துக்குள்ள அத்தனை அரக்கர்களையும் அழிச்சுடுறார் ராமர். மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்கிறது. ராமர் ஒருவராகவே நின்று அத்தனை பேரையும் அழிச்சுடுறார். அப்பொழுது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அகம்பனன், சூர்பனகை இவர்கள் இருவரும் தான் வந்து ரிப்போர்ட் பண்றாங்க ராவணன் கிட்ட. இந்த மாதிரி நம்முடைய அரக்க சாம்ராஜ்யமே அழிக்கப்பட்டு விட்டது. ஒரு மானிடன், ராமர் லக்ஷ்மணர் என்ற இரு மானிடர்கள் சேர்ந்து நம்முடைய அத்தனை அரக்கர்களையும் இருக்கிற இடம் தெரியாம பண்ணிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும், பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே போறாங்க. இந்த அகம்பனன் போய் சொல்றான் இல்லையா, இதுதான் நடந்ததுன்னு. அப்படிப்பட்ட அந்த கரனின் மகனை இப்போ அனுப்புறானாம். யாரு? ராவணன். அவன் வந்து என்ன பண்றான், அவன் யார் கையால சாக போறான் பார்க்கலாமா? இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான் குட்டீஸ். நான் வந்து அடுத்த வாரத்துல இதை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது வரைக்கும் சேஃபா இருங்க, உங்க ஹோம்ஒர்க்கை பண்ணுங்க, நல்லா படிங்க, ஜாலியா இருங்க. அதே சமயம் வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாகவும் இருங்க. எனக்காக காத்துக்கிட்டே இருங்க. நான் இப்ப என்ன சொல்ல போறேன், டாடா, பாய். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.